மண் வீடு, அதன் பயன்கள், அது கட்டும் விதம், அதனால் ஏற்படுற நன்மைகள்.
அது நல்ல முதல் தரமான நெல்லை அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு அதில் ரெண்டாவது ரகமாக இருக்கிற நெல்லை தான் நாங்கள் சமைச்சு சாப்பிடுவோம்.
இப்போ உங்களை மண் சம்பந்தமாக பேச சொன்னால், உங்களை இல்லை நம்மளை மண் சம்பந்தமாக பேச சொன்னால் எவ்வளோ நேரம் பேசுவோம்?
கல்யாண முருங்கைக்கீரை, வாதநாராயணன் கீரை, முடக்கருத்தான் கீரை, பொன்னாங்கண்ணி கீரை.
நமக்கு தெரியாத அற்புதமான விஷயங்களை, அதிசயமான விஷயங்களை.
அப்போ மண் பலமாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அழகாக அற்புதமான உணவுகள் கிடைக்கும், ஆரோக்கியமான உணவுகள் கிடைக்கும்.
வாழ்க வையகம். நண்பர்களே, மண்ணும் மனிதனும் அப்படிங்கிற தலைப்பில் 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பை நடத்துபவர் மண் சுதாகர் அவர்கள். இது என்ன மண் சம்பந்தப்பட்ட வகுப்புன்னு கேட்டிங்கன்னா, மண் சம்பந்தப்பட்ட இதுவரை கேள்விப்படாத அற்புதமான அரிய விஷயங்களை தினமும் 1 மணி நேரங்க, 5 மணி நேரம் பேச போகிறாருங்க. இப்போ உங்களை மண் சம்பந்தமாக பேச சொன்னால், உங்களை இல்லை நம்மளை மண் சம்பந்தமாக பேச சொன்னால் எவ்வளோ நேரம் பேசுவோம்? ஆனால் இவரை பேச சொன்னீங்கன்னா நாள் கணக்காக பேசுகிறாருங்க. மண்ணில் எத்தனை வகை இருக்குன்னு சொல்கிறாருங்க. சொல்கிறது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட இருக்கிற எல்லா மண் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்குங்க. பல்வேறு விதமான மண் வகைகளை அவர் சேர்த்தி வச்சிருக்கிறார். பல வருட உழைப்பு. மண் சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் பேசுகிறாரு. மண் வீடு, அதன் பயன்கள், அது கட்டும் விதம், அதனால் ஏற்படுற நன்மைகள், மண் பாண்டங்கள், மண்ணில் வீட்டில் என்னென்னமெல்லாம் பாத்திரங்களை மண்ணில் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாருங்க. மண் வைத்தியங்கள், மண்ணின் வரலாறு, இப்படி மண் சம்பந்தமாக மட்டுமே இந்த மண்ணுக்கும் மனிதனுக்கும் என்ன ஒற்றுமை, என்ன தேவை, என்ன ஒரு கனெக்ஷன் அப்படிங்கிறத 5 நாள் வகுப்புங்க. இதை பற்றி நான் பேசுகிறத விட நீங்கள் கலந்துக்கிட்டால் தாங்க புரியும். மண் சம்பந்தமாக நமக்கு தெரியாத அற்புதமான விஷயங்களை, அதிசயமான விஷயங்களை உங்களுக்கு கூறுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வகுப்பு தான் மண்ணும் மனிதனும். 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, தினமும் 1 மணி நேரம். இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னென்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி, உங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி பணம் செலுத்தி டொனேஷன் மாதிரி நீங்கள் சேர்ந்துக்கலாம்.
வணக்கம். நம்ம வயசான பெரியவங்க சொல்கிறத நம்ம கேட்குறதில்ல, அவங்க வாழ்ந்த மாதிரி நம்ம வாழறதும் இல்லை. ஏன்னா நம்மனா ரொம்ப அதீத புத்திசாலித்தனமாக இருக்கிற மாதிரியும், மற்றவங்கெல்லாம் புத்திசாலித்தனமே இல்லாத மாதிரியும், உலகத்தில் நம்ம தான் ஆகச்சிறந்த அறிவாளி மாதிரியும், வயசானவங்கெல்லாம் அறிவே இல்லாத மாதிரியும் நம்ம முடிவு பண்ணிட்டோம் போல இருக்கு. அதனால தான் நம்ம எப்படிலாம் வாழ்ந்தோன்றதே மறந்துட்டோம். எப்படி வாழ்ந்தோன்றதே மறந்துட்டோம். அதில் வந்து நம்ம உணவு எப்படி உருவாகுதுன்னா, உதாரணமாக எங்கள் பாட்டியெல்லாம் வந்து காசு கொடுத்தெல்லாம் உணவு வாங்கி நாங்கள் பார்த்ததே இல்லை. எங்கள் குடும்பத்திலேயே நாங்கள் எங்களை தான் என்ன தான் உங்களுக்கு முன்மாதிரியாக சொல்ல முடியுமே தவிர பிரத்தி ஒரு மனுஷன் நான் சொல்கிறதுக்கான அங்கீகாரம் எனக்கு இல்லை. நாங்கள் வாழ்ந்த காலத்தில் பெரும்பாலும் வந்து ஒரு சில நேரத்தில் இந்த ரேஷனில் அரிசி வாங்குவோம். ஏன்னா எங்களுக்கு நிறைய நெல் விளையும். எங்கள் வீட்டில் வந்து ஒரு 7 ஏக்கர் விவசாய நிலம். எங்களுக்கு 7 ஏக்கர் விவசாய நிலம் இருக்கிறதுனால நாங்கள் நல்லா தூத்தி நல்ல அந்த நெல் முதல் தரமான நெல்லை, ரெண்டாவது முதல்ல நெல் தூற்றும் போது தூத்தி அந்த தூத்தி அதில் முதல்ல வர நெல்லை எடுத்து மூட்டை பிடிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் போய் எடை வச்சு விற்றுருவோம். அந்த காசை வாங்கி செலவு வச்சுருவோம். அதில் வந்து ரெண்டாவது தூத்துனா அதில் ரெண்டாவது தூத்துறதுல வந்து பதரும் கலந்து நெல்லும் கலந்துருக்கும். அதை தான் நாங்கள் வந்து சமைக்கிறதுக்கு பயன்படுத்திக்குவோம். அது நல்ல முதல் தரமான நெல்லை அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு அதில் ரெண்டாவது ரகமாக இருக்கிற நெல்லை தான் நாங்கள் சமைச்சு சாப்பிடுவோம். அந்த வர அரிசி வச்சு தான் சமைச்சுக்குவோம். அதுக்கு அது மாதிரி நாங்கள் காய்கறி எல்லாம் நாங்கள் காய்கறி அதெல்லாம் பெரும்பாலும் காசு கொடுத்து பெரும்பாலும் அதிகமாக வாங்குறதில்ல. எங்கள் தோட்டத்திலே மிதி பாவக்கான்னு ஒரு பாவக்காய் இருக்கும், ஒரு இடத்துல பசலைக்கீரை இருக்கும், ஒரு இடத்துல முருங்கைக்கீரை இருக்கும், முருங்கைக்காய் இருக்கும், மாங்காய் மரத்தில் மாங்காய் பாய்ச்சிருவோம், அதை வச்சு எடுத்துக்குவோம். கத்திரிக்காய் ஒரு சில இடத்துல தானாகவே முளைச்சிருக்கும். தப்பு செடின்னு சொல்லுவாங்க, தானாகவே முளைச்சிருக்கும் கத்திரி. ஒரு தடவை தக்காளி செடி முளைச்சிருக்கும் எங்கன்னா ஒரு இடத்துல. அந்த மாதிரி எங்களுக்கு தேவையான பசலைக்கீரை, நிறைய கீரை வகைகள்லாம் நிறைய நிறைய கீரைனா நிறைய கிடையாது. குப்பைமணி கீரை, கலவு கீரைன்னு சொல்லுவாங்க. நிறைய கீரைகள், நாவரிஞ்சி கீரை, கல்யாண முருங்கைக்கீரை, வாதநாராயணன் கீரை, முடக்கருத்தான் கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, இந்த மாதிரி நிறைய கீரை வகைகளை அப்படியே போவாங்க. சாயந்தரமாக குழம்பு வைக்கிற நேரத்தில் போவாங்க, தோட்டத்தில் போய் பறிச்சு வந்துச்சு கீரை குழம்பு வச்சுருவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு விதவிதமாக கீரைகளை வைப்பாங்க, சாப்பிடுவோம். அது கீரைன்றது நார்ச்சத்து அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது மலத்தை இலக்கி கொடுக்குறதுல கீரையும் பச்சை காய்கறிகளும் அவ்வளோ பங்கு தரும்னு சொல்லுவாங்க. இந்த கீரைகள் அப்படியே அந்த மாதிரி தோட்டத்துலேயே எல்லாத்தையும் நாங்கள் சுத்தமாக வீட்டிலேருந்தே எல்லாத்தையும் தயார் பண்ணிக்குவோம். எல்லா வகையான கீரைகளையும் நம்ம அன்னைக்கு என்னென்ன சாப்பிட்றோமோ அதெல்லாம் தோட்டத்திலே விளைஞ்சிரும். உயிர்ன்றது ஆகாய வெளியில் போயிடும், உயிர் வெளியில் போயிடும், உடல் பூமிக்கே போயிடும், மண்ணுக்கே போயிடும். அப்போ மண்ணுக்கு போன நம்ம உடம்பு சதைவடைஞ்சு புழு வச்சு புழுவெல்லாம் அது அது அழிஞ்சு அது ஒரு நுண்ணுயிராகி அது ஒரு நுண்ணுயிராகி அடுத்தடுத்து சின்ன சின்ன நுண்ணுயிராக ஆகி மண்ணோட மண்ணாக கலந்துரும். பல லட்சம் நுண்ணுயிர்களாக மாறிடும். அதில் ஒரு நுண்ணுயிர் தான் நீங்கள் சாப்பிட்ற அன்றாடம் சாப்பிடக்கூடிய ஒரு உணவு துகள். அட ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், அட ஒரு பச்சை மிளகாய், ஒரு கோசு, ஏதோ ஒரு உணவு, ஏதோ ஒரு உணவு, ஏதோ ஒரு பழம், ஏதோ ஒரு உணவு. அப்போ நீங்கள் போட்ட உங்கள் உடலினுடைய கழிவுகளே மண்ணின் வளமாகி போச்சு.
இது எப்படி ஒரு அற்புதம் நடக்குது பாருங்க. இந்த உடம்பு இந்த மண்ணில் இருக்கிற உணவுகளை உணவாக அந்த காய்கறி பழங்களாக எடுத்துக்குது. இந்த காய்கறி, இந்த செடிகள், பழங்கள் எல்லாம் தனக்காக தான் வாழ்வதற்காக மண்ணிலிருந்து சத்துக்களை எடுத்துக்குது. பல்லுயிர் சூழலை பாதுகாத்தா மட்டும்தான் உங்களுக்கு அற்புதமான அழகான மரங்கள் வளரும், அல்ல செடிகள் வளரும், அல்ல ஏதோ ஒரு தாவரங்கள் வளரும். அப்போ மண் வளமாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அழகாக அற்புதமான உணவுகள் கிடைக்கும், ஆரோக்கியமான உணவுகள் கிடைக்கும். அப்போ அதை வச்சு தான் நீங்கள் உணவுகளே கட்டமைக்க முடியும். உணவுனா இப்படி தான் இருக்கணும். உணவு ஒரு புளிப்பு சுவையாக, ஒரு தக்காளி புளிப்பாக இருக்கிறதுக்கும், ஒரு வெங்காயம் காரமாக இருக்கிறதுக்கும், அதை விட காரணமாக பச்சை மிளகாய் இருக்கிறதுக்கும், அதை விட எல்லாத்துலையும் இனிப்பாக வந்து ஒரு திராட்சை இருக்கிறதுக்கும், இல்லை ஒரு மாதுளை இருக்கிறதுக்கும், இல்லை பலாப்பழம் இருக்கிறதுக்கும், இல்லை மாம்பழம் இருக்கிறதுக்கும், இதுக்கு எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கிறது இந்த மண். இந்த மண்ணுக்கான சத்தை யாருக்கு எதுக்கு எப்படி கிடைக்குதுன்னா, நீங்கள் மனித கழிவு, விலங்குகள் கழிவு, சின்ன சின்ன நுண்ணுயிர்கள், பல நுண்ணுயிர்களுடைய கழிவுகள் தான் உங்களுக்கு இந்த அற்புதமான மண் வளத்தை பெருக்கி கொடுக்குது. மண் வளம் அதிக அற்புதமாக இருந்தால் மட்டும்தான் உணவு தேவைகள் அற்புதமாக இருக்கும்.
இந்த வகுப்பு செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை மற்றும் அக்டோபர் 20ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய் மண்ணும் மனிதனும் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா அங்கே டேட்ஸ் இருக்கும். எந்த டேட்டில் எந்த டைமில் இருக்குதுன்னு இருக்கும். அதில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிங்கன்னா லிங்க் வரும். எனவே நண்பர்களே, மண்ணும் மனிதனும் அப்படிங்கிற இந்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொண்டு மண் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். எனவே நண்பர்களே, மண்ணின் சிறப்பை பெருமையை தெரிந்து கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.